கவிதா, இந்த இங்க வா.
ஏங்கம்மா? ஆ சரி பொறுக்கிட்டு அதுக்கு என்ன?
சனம் மிளகா பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உன்னை ஒன்றும் சொல்ல சொல்ல, நீ தான் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறது நல்லா தெரியும். மக்கிரி போய் எடுத்துட்டு வா, கொண்டு கொடுக்கல. அவங்க மிளகாய் பொறிச்சு போட்டு அதில்.
மக்கிரியா?
ஆமாம்
ஏம்மா புவனகிரி தெரியும், கிருஷ்ணகிரி தெரியும், கோத்தகிரி தெரியும், என் பக்கத்தோட்டு பக்கிரி அண்ணன் கூட தெரியும். மக்கிரின்னு புதுசா சொல்றீங்களம்மா, நான் என்னத்த கண்டம்மா மக்கிரியா?
கவிதா, இன்னைக்கு என்னை கொலகாரியாக்காத. நான் இருக்கிற வழியில் இன்னைக்காவது சொல்கிறத செய்யல, கண்டிப்பாக தோலை உரிச்சிருவாங்க. போய் மக்கிரி எடுத்துட்டு வா.
மக்கிரின்னா எனக்கு தெரியவே தெரியாதுங்கம்மா, புதுசா சொல்றீங்க மக்கிரின்னு சொல்லி.
இப்போ நான் போய் கொண்டுட்டு வரட்டுமா?
சரி போய் கொண்டுட்டு வாங்க பார்க்கலாம்.
கொண்டுக்கிட்டு வந்துட்டு உன்னை என்ன பண்ண தெரியுமில.
முதல்ல கொண்டுட்டு வாங்க பார்க்கலாம், சும்மா அந்த ரீல் சுத்தாதீங்க.
இங்கனே நின்னு நான் போய் எடுத்துக்கிட்டு வர்றேன்.
சரி எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் மக்கிரின்னு புதுசா பேர் வச்சு இதுவே கொண்டு வரும்.
இங்கே வா, என்கிட்ட வா, என்கிட்ட வா. முதல்ல இதுக்கு பேர் தான் மக்கிரி.
இதுக்கு பேரு மக்கிரியா?
ஆமாம், இதுக்கு பேர் மக்கிரி.
ஏமா இது ஒரு பெரிய கூடை, இத போய் மக்கிரி மக்கிரிங்கிறீங்க.
வா சொல்றேன்.